Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்று மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சொன்னாலும் கூட அவை மூன்றுமே நீண்ட கால பயிற்சி தானே. அந்த வகையில பார்க்கும்போது குறுகிய கால பயிற்சி தான். மூன்று பயிற்சிகளில் தரக்கூடிய கெடுபலனை நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான பயிற்சி தான் செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7/12/2025 16/1/2026 வரை குறுகிய காலம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40-45 நாட்களாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு யோக பலனை தருவாரா என்பதை இப்ப பார்க்க போறோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார். விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி என்றால் அதாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வருகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இது எந்த விதமான ஒரு தாக்கத்தை மாற்றத்தை கன்னிராசிக்கு ஏற்படுத்தும் என்பதை இப்ப பார்க்க போறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மனிதன் முயற்சி பண்றாங்க, எல்லா முயற்சியும் பண்றான். திரைத்துறையில இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம், பொது வாழ்க்கையா இருக்கலாம். அவன் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே சில காலங்களில் பலனற்று போகின்றது, விழலுக்கு இறைத்த நீராக போய்விடுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நிகழ்வு நடக்கணும், அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. ஒரு மனிதன் முயற்சி எடுக்க முயற்சிப்பதே செவ்வாய் வேணும். அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சியை நல்ல முறையில் நடத்துவதற்கும் அது ஒரு தூண்டுதல் வேணும். அந்த தூண்டுதலை தரக்கூடியவர் களத்திரகாரகன் சுக்கிரன். சரி, முயற்சி பண்ணிட்டோம், தூண்டுதல் ஆகிட்டோம், நடக்கிறோம், அதை நல்ல முறையோடு புத்தி கூர்மையோடு வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற தன்மையை தரக்கூடியவன் புதன். அந்த புதனும் இந்த காலகட்டத்தில் பயிற்சியாகின்றார்கள். சொல்கிறேன், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி, சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி, புதனை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி. இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகின்ற காலகட்டத்திலேயே இந்த அற்புதமான ஒரு மாற்றம். அதே நேரம் குரு பகவானுடைய பார்வை மிதுனத்தில் இருந்து தனுசுவை பார்க்கின்றார். இது எவ்வாறு இருக்கும் கன்னிக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். கன்னியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, கன்னியில் இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை 1, 2. கன்னிராசி அன்பர்களை ஒரு அருமையான ஒரு வாய். நான் சொன்னேன் அல்லவா, அந்த மூன்று கிரகங்கள் ஒரு நான்கும் சேர்ந்து நல்ல பலனை தருமான கண்டிப்பா தரும், கவலையே பட வேண்டாம். ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் புதன் மாத தொடக்கத்தில் ரெண்டிலே சஞ்சரிக்கிறார். அதே நேரம் இரண்டாம் இடமான தனஸ்தானம், அந்த தனஸ்தானத்துல புதன் வருவது நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு, திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை செவ்வாய் அமைத்து தருவார். அடுத்து மூணில் மாறுகின்றார். மூணு கூடிய செவ்வாயும் சேர்க்கை சுக்கிரனுடன் இணைத்து காணப்படுகின்றார்கள். அதாவது சகாயம் உண்டாகும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானம் வருகின்ற செவ்வாயோ கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்துல புதன் அமர்ந்து நற்பலனை வழங்குவார். கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டுமே போதும். அதாவது வீடு கட்டுவது முக்கியம் இல்லை, கட்டிய வீட்டில் நாம் குடிபோக வேண்டும். திருமணம் செய்வது பெரிதல்ல, நீண்ட காலம் அந்த வாழ்வு நீடிக்க வேண்டும். பிள்ளை பெறுவது பெருமை அல்ல, அந்த பிள்ளைகள் நமக்கு சிறப்பான ஒரு நிலையை தர வேண்டும். அந்த மூன்று நிலையில் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சந்தனம் கன்னிராசிக்கு. ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் புதன் தானே, அவர் மூணில் மாறுகின்றார். மூணு கூடிய செவ்வாயும் சேர்க்கை அடைகின்றார்கள். அந்த புதனும் செவ்வாயும் சேர்க்கை அற்புதமான யோக பலனை தரும். அதே நேரம் இதையும் நான் சொல்லிதான் செல்லும், ராகுவோடு செவ்வாய் கேதுவோடு செவ்வாய் இருந்தால் சில விஷ பூச்சிகளால விஷ ஐந்துகளால பாதிப்பு வரக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் கலத்தர்காரன் சுக்கிரனும் இணைந்து காணப்படுகின்றார்கள். நல்ல சகாயமும் நல்ல ஆதாயமும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில யோககாரகன் ராகு, கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல வருமானம் கிடைத்தாலும் வழக்குகள் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் வாபஸ் ஆகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிலவும். அதே நேரம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல புதன் அமர்ந்து நற்பலன்களை வழங்குவார். ஆக 4 கிரகங்களையும் நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் அந்த sevvai Peayarchi Kanni rasiக்கு அமைகின்றது. தெய்வ பலம் கண்டிப்பாக வேண்டும். அந்த வகையில செவ்வாயினுடைய பலகீனம் சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பலம் இழந்து காணப்படுகின்ற சூழ்நிலை இல்ல. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றேதான், செவ்வாய் மட்டும் பலமாகிவிட்டால் அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வோடு பதவி உயர்வோடு இடமாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த sevvai Peayarchi Kanni rasiக்கு அற்புதமான யோக பலனை தந்தாலும் கூட அருகிலுடைய மகா கணபதியுடைய ஆலயம் சென்று, காரணம் செவ்வாய் ஆகிய அந்த அங்கார பதவி பெற்று தந்தவர் மகா கணபதி. அருகில் உள்ள மகா கணபதி ஆலயம் சேர்ந்து 5 தேங்காய் கொத்தப்பட்ட மாலையை அணிவிப்பீர்களானால் Kanni rasiக்கு ஒரு யோகமான காலம் இந்த sevvai Peayarchi.